அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். என்னோட பேர் ரா. மகேந்திரன். அகமை தியானத்தின் சமூக நல்மாற்றத்திற்கான முன்னெடுப்பாக பல்வேறு இணையவழி தியான பயிற்சி வகுப்புகள் நடைபெற்று வருகின்றன. அதில் மிக முக்கியமாக இரண்டு நாள் இணையவழி தியான பயிற்சி வகுப்புகள் நவம்பர் மாதத்தில் எப்பப்போ நடக்குது அப்படின்ற ஒரு அறிமுக காணொலி தான் இது. நிச்சயமாக அனைவருக்கும் பயன்படும்னு நினைக்கிறேன். நவம்பர் மாதம் நாம் பயிற்சி வகுப்புகளை இரவு ஏழு மணிக்கு, அதாவது வியாழக்கிழமை ஒவ்வொரு வாரமும் இரவு ஏழு மணிக்கு துவங்குகிறோம் இந்த பயிற்சி வகுப்பு. நீங்கள் இதில் முதல் நாள் வந்து நேரடியாக இணையவழி பயிற்சியாக இருக்கும். நீங்கள் அதில் கலந்து கொண்டு Aana Pana Sathi மற்றும் விபாசனா என்ற இரண்டு தியான முறைகளை கற்று பயிற்சி செய்து அவற்றை மீளாய்வு செய்து நம் வாழ்வில் எவ்வாறு பயன்படுத்துவது என்பது வரை அறிந்து கொள்வோம். இதற்கு குறைந்தபட்சம் ஒரு இரண்டரை மணி நேரம் வரையும் தேவைப்படும். அதனால் அவ்வளோ நேரம் இருக்கிறவங்க கலந்துக்கலாம். அதனால தான் ஏழு மணிக்கு ஆரம்பிக்கிறோம். ஸோ நீங்கள் இதை கற்றுக்கலாம். அடுத்த நாள் இதை தொடர்ந்து இதை வாழ்வியலில் பயன்படுத்துவதற்கு தேவையான பயிற்சிகள் அனைத்தும் பதிவு செய்து உங்களுக்கு ஒரு mobile app life time access பண்ணுற மாதிரி அதில் இந்த ரெக்கார்டிங்கை கொடுத்துட்றோம். நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். ஸோ இதுதான் வந்து நவம்பர் மாதத்தில் இருக்க பயிற்சி திட்டம். இது உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் அனைவரும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் உங்களை பயிற்சி வகுப்புகளில் சந்திக்கிறேன். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.